ஹாய் குட்டீஸ், John Louis Memory School-க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம ஜாலியான பயணத்துக்கு போக போறோம். எங்க தெரியுமா? நம்ம பூமியோட தண்ணீர் உலகத்தை சுத்தி பார்க்க. ரெடியா? வாங்க டைவ் அடிக்கலாம்.
நம்ம பூமிய ஸ்பேஸ்ல இருந்து, அதாவது விண்வெளியில இருந்து பார்த்தா அது நீல நிறத்துல ஒரு அழகான பளிங்கு மாதிரி தெரியுமா. அதனால தான் நம்ம பூமிய ரொம்ப செல்லமா நீல கிரகம் இல்லைன்னா ப்ளூ பிளானட்னு சொல்றோம். இதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அந்த காரணம் இதோ இதுதான். நம்ம பூமியோட முழு மேற்பரப்புல வெறும் 29% மட்டும்தான் நிலம். மீதி இருக்கிற மலைக்க வைக்கிற 71% முழுக்க முழுக்க தண்ணியால மூடப்பட்டிருக்கு. வாவ், அடங்கப்பா, எவ்வளவு தண்ணி பாருங்க.
நம்ம பூமியில இருக்கிற இந்த மொத்த தண்ணி இருக்கே, பெருங்கடல், ஆறு, பனிக்கட்டி, என் காத்துல இருக்கிற ஈரப்பதம் கூட, இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்றதுக்கு ஒரு சூப்பரான சயின்டிபிக் பேர் இருக்கு. அதுதான் ஹைட்ரோஸ்பியர், அதாவது நீர்க்கோளம். இதை ஞாபகம் வச்சுக்க ஒரு சின்ன டிப் சொல்றேன். ஹைட்ரோ, HYDRO அப்படின்னா தண்ணி, ஸ்பியர் SPHERE அப்படின்னா ஒரு பந்து மாதிரி கோளம். அப்போ ஹைட்ரோஸ்பியர்னா என்ன? நம்ம பூமியோட ஒரு பெரிய தண்ணீர் பந்து. சிம்பிள்.
இன்னைக்கு நம்மளோட அட்வென்ச்சர்ல என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த தண்ணீர் உலகத்துக்கு ஒரு பெரிய ஹாய் சொல்ல போறோம். அடுத்து நம்ம பூமிக்கு ஏன் தாகம் எடுக்குதுன்னு கண்டுபிடிக்க போறோம். அப்புறமா கடலோட 3 சூப்பர் டான்ஸ் மூவ்ஸ், தண்ணீரோட நிக்கவே நிக்காத ஒரு பயணம், கடைசியா நீங்க எப்படி ஒரு வாட்டர் சூப்பர் ஹீரோ ஆகலான்னு பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் கடைசியில ஒரு ஜாலி குவிஸ் இருக்கு. ரெடியா இருங்க. சரி, நம்ம அட்வென்ச்சர்ல முத இடத்துக்கு வந்தாச்சு. பூமியில 71% தண்ணி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நமக்கு தண்ணிக்கு பஞ்சமே இருக்கக்கூடாதே. ஆனா அங்கதான் ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. இவ்ளோ தண்ணி இருந்தும் நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான தண்ணி தான் இருக்கு. அது ஏன்னு யோசிச்சிங்களா?
அதுக்கு காரணம் இதுதான். பூமியில இருக்கிற மொத்த தண்ணியில கிட்டத்தட்ட 97.2% உப்பு தண்ணி, அதாவது செலைன் வாட்டர். இந்த தண்ணிய நம்மால குடிக்கவோ விவசாயம் செய்யவோ முடியாது. மீதி இருக்கிற வெறும் வெறும் 2.8% தான் நல்ல தண்ணி, அதாவது ஃப்ரெஷ் வாட்டர். பாருங்களேன், எவ்வளவு சின்ன ஒரு துண்டு.
இப்போ அந்த சின்ன துண்டான 2.8% நல்ல தண்ணிய இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். அதுல முக்கால்வாசி, அதாவது 2.15% தண்ணி பனிப்பாறைகளா உறைஞ்சு போயிருக்கு. அப்புறம் 0.63% தண்ணி நிலத்துக்கு அடியில, அதாவது கிரவுண்ட் வாட்டரா இருக்கு. நமக்கு ரொம்ப சுலபமா கிடைக்கிற ஏரி ஆறுல இருக்கிற தண்ணி எவ்வளவு தெரியுமா? வெறும் 0.02% தான். நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
அடுத்து நாம பார்க்க போறது பெருங்கடல்கள், அதாவது ஓஷன்ஸ். பெருங்கடல் தண்ணி எப்பவுமே சும்மா அமைதியா இருக்காது. அது எப்பவும் ஆடிட்டே தான் இருக்கும். சொல்லப்போனா அது ஒரு 3 விதமான சூப்பரான நடனங்களை ஆடுது. வாங்க அந்த டான்ஸ் மூவ்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
மொத டான்ஸ் வேவ்ஸ், அதாவது அலைகள். இது காத்து அடிக்கிறதுனால தண்ணி மேல கீழ போயிட்டு வர்றது. ரெண்டாவது டைட்ஸ், அதாவது ஓதங்கள். இது நம்ம நிலாவோட ஸ்லோ டான்ஸ் மாதிரி. மூணாவது கரண்ட்ஸ், அதாவது நீரோட்டங்கள். இது கடலுக்குள்ளேயே ஓடுற பெரிய ஆறுகள் மாதிரி. இப்போ இந்த டைட்ஸ், அதாவது ஓதங்களை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சூரியனும் சந்திரனும் பெரிய டான்ஸ் பார்ட்னர்ஸ் மாதிரி. அவங்களோட ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் புல்னால பூமி மேல இருக்கிற தண்ணிய முன்னாடியும் பின்னாடியும் மெதுவா இழுக்கறாங்க. இதனால தான் கடல் நீர் மட்டம் ஏறி அப்புறம் இறங்குது. ரொம்ப ஜாலியா இருக்குல்ல இந்த டான்ஸ்? அடுத்ததா நாம தண்ணீரோட முடிவே இல்லாத ஒரு பயணத்தை பார்க்க போறோம். இதுக்கு பேரு ஹைட்ரலாஜிக்கல் சைக்கிள், அதாவது நீர் சுழற்சி. பல கோடி வருஷமா தண்ணி இந்த பயணத்தை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கு. இது ஒரு மேஜிக்கல் ரைடு மாதிரி. இந்த சூப்பர் பயணத்துல முக்கியமா 4 ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல எவாபரேஷன், அதாவது சூரியன் தண்ணிய சூடாக்கி கண்ணுக்கு தெரியாத நீராவியா, அதாவது வேப்பரா மாத்துறது. அடுத்து கண்டென்சேஷன், அந்த நீராவி மேல உயரமா போய் குளிர்ச்சியாகி ஒன்னா சேர்ந்து மேகமா மாறுது. மூணாவதா பிரெசிபிடேஷன், அந்த மேகங்கள்ல இருந்து மழையாவோ பனியாவோ தண்ணி மறுபடியும் பூமிக்கே கொட்டுறது. கடைசியா கலெக்ஷன், அந்த தண்ணி ஆறுகள்லையும் கடல்கள்லையும் சேர்ந்து தன்னோட பயணத்தை திரும்பவும் தொடங்குது. நாம குடிக்கிற நல்ல தண்ணி எவ்வளவு அரிதானது, எவ்வளவு முக்கியம்னு இப்ப உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால அந்த தண்ணியை பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. நம்ம எல்லாரும் ஒரு வாட்டர் சூப்பர் ஹீரோவா மாறணும். இதுதான் உங்களுக்கான முக்கியமான மிஷன். வாட்டர் கன்சர்வேஷன், அதாவது நீர் பாதுகாப்புன்னா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம கிட்ட இருக்கிற விலை மதிப்பில்லாத நல்ல தண்ணிய ரொம்ப கவனமாவும் புத்திசாலித்தனமாவும் பயன்படுத்துறதுக்கு பேர் தான் வாட்டர் கன்சர்வேஷன். நீங்க செய்யக்கூடிய சில சூப்பர் ஹீரோ மூவ்ஸ் என்னன்னு தெரியுமா? பல் தேக்கும் போது குழாயை மூடிவிடுங்க. எங்கேயாவது பைப்ல தண்ணி சொட்டுனா உடனே பெரியவங்க கிட்ட சொல்லுங்க. கார் அல்லது சைக்கிள் கழுவ பக்கெட் பயன்படுத்துங்க. வீட்ல பாத்திரம் கழுவுற தண்ணிய செடிகளுக்கு ஊத்தலாமான்னு கேட்டு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்னொரு சூப்பர் ஸ்மார்ட்டான வழிதான் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதாவது மழை நீர் சேகரிப்பு. வானத்திலிருந்து நமக்கு இலவசமா கிடைக்கிற தண்ணியை பிடிச்சு வச்சு அப்புறமா பயன்படுத்துறது, இல்லனா நிலத்தடி நீரை ரீசார்ஜ் பண்றது. இது ஒரு அருமையான யோசனை இல்லையா? வாவ், நம்ம பாடத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னு பார்க்க ஒரு ஜாலியான பாப் குவிஸ். பயப்படவே வேண்டாம், இது ரொம்ப ஈஸி. நீங்க ரெடியா? உங்களுக்கான முதல் கேள்வி, கடல்ல ஓதங்கள், அதாவது டைட்ஸ் எதனால் ஏற்படுகிறது? கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்ட், சூரியன் மற்றும் சந்திரனின் ஈர்ப்பு விசையால தான். சூப்பர், நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. ரெண்டாவது கேள்வி, நீராவி குளிர்ந்து ஒன்னா சேர்ந்து மேகங்களா மாறுற அந்த ப்ராசஸ்க்கு என்ன பெயர்? யோசிங்க, ஒரு க்ளூ கூட இருக்கு. அருமை, அதான் கண்டென்சேஷன். பிரமாதமா சொல்றீங்க.
சரி, உங்களுக்கான கடைசி கேள்வி. இது ஒரு சூப்பரான பொது அறிவு கேள்வி. நம்ம பூமியிலேயே மிக பெரிய மற்றும் ரொம்ப ஆழமான பெருங்கடல் எதுன்னு தெரியுமா?
சரியான பதில் பசிபிக் பெருங்கடல். சரியா சொன்ன எல்லாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல். நீங்க எல்லாரும் ரொம்ப சூப்பரா கவனிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள் வாட்டர் ஹீரோஸ். நீங்க எல்லாரும் இந்த பாடத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டீங்க. இன்னைக்கு நீங்க நம்மளோட தண்ணீர் உலகத்தை பத்தி நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டீங்க. John Louis Memory School ல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பாடத்துல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.